வணக்கம். நம்ம சாப்பாட்டுல சீரகமோ பெருஞ்சீரகமோ சேர்த்துக்கிற அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறது இல்லை. ஆனா அந்த கருஞ்சீரகம் சேர்த்துக்கிற அளவுக்கு கூட ராஜசீரகம்னு சொல்லப்படுற இந்த ஷாஜீராவை சேர்த்துக்கிறது இல்லை. இந்த ஷாஜீரா பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஷாஜீராவை பத்தி பார்த்துட்டு அப்படியே அதுல ஒரு டிஷ் பண்ணி சாப்பிட்டுடலாம்.
ஷாஜீராங்கிறதுக்கான பெயர் காரணம் அரபு மொழியிலிருந்து வருது. அரபு மொழியில மன்னர்களை குறிப்பிடுறதுக்கு ஷாங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. மொகலாய மன்னர்களை குறிப்பிடும்போது அக்பர் ஷா, பகதூர் ஷாங்கிற மாதிரியான பெயர்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அரசர்கள் அதிகமாக பயன்படுத்தின சீரகங்கிறதுனாலயோ இல்லை சீரகங்களோட அரசன்கிற காரணத்தினாலேயோ இதனோட பேரை ஷாஜீரான்னு வச்சிருக்காங்க. இதுல ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, அரபு நாடுகள்ல இந்த ஷாஜீரா விளையிறது இல்ல. வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சுதான் பல நூற்றாண்டுகளா இதை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க.
நம்ம சித்த மருத்துவத்திலேயோ இல்லை ஆயுர்வேத மருத்துவத்திலேயோ இதை அதிகமாக பயன்படுத்தினதுக்கான குறிப்புகள் இல்லை. ஆனால் அரேபியர்களோட யுனானி மருத்துவத்தில் தான் இதை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக பெண்களோட கருப்பையை வலுப்படுத்துறதுக்கு இந்த சீரகத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் கருவுற்று இருக்கும்போது இந்த சீரகத்தை சாப்பிடக்கூடாது. செரிமான கோளாறுகளை சரி பண்ணுறதுக்கும் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் இந்த ஷாஜீரா உபயோகமாக இருக்குதுன்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
வானிலையில கொஞ்சம் எண்ணெயை காய வச்சு அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஷாஜீராவை சேர்த்துக்கலாம்.
கூடவே ரெண்டு மூணு பல்லு பூண்டு, ஒரு சிறிய துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு அரைக்கட்டு புதினா எடுத்து நல்லா கழுவி அதோட தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் இது கூட சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இது உடனே நல்லா வதங்கி வந்துடும். கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க.
ஒவ்வொரு மாதமும் விதவிதமான வைரஸ்கள் நம்ம நுரையீரலை தாக்குறதுக்கு புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்துல நாம நுரையீரலை வலுவூட்டக்கூடிய ஷாஜீரா, புதினா ரெண்டையும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
இது ஆலு பரோட்டா மாதிரி உள்ள ஸ்டஃபிங் வைக்காம நம்ம மாவோட சேர்த்து உருளைக்கிழங்கை பிசைஞ்சு செய்ய போறோம்.
ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
இந்த புதினாலாம் ஆறுறதுக்குள்ள நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு சப்பாத்தி உருட்டும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா நம்மளுக்கு அது கட்டி கட்டியாக வரும்.
ஓ, உருளைக்கிழங்க நம்ம மேஷ் பண்ணனா எப்படி இருக்காதுல்ல, மிக்சியில் அடிக்கிறதுனால.
மேஷ் பண்ணால் அதான் உருட்டுறதுக்கு நல்லா வராது.
ம் ம் ம்
மேஷ் பண்ணியும் பண்ணலாம், நல்லா மேஷ் பண்ணிட்டு பண்ணலாம்.
ம் ம் ம்
இது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸி, சாஃப்டாக வந்துடும் சப்பாத்தி.
ஓகே, இது ரொம்ப கூழ் மாதிரி அரைக்கணும்ட்டு இல்லை.
ஆ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும், ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் ஆட் பண்ணுறதுனால. கோதுமை மாவுக்கு மட்டும் நம்ம எவ்வளோ போடுவோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு பிசையலாம்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம மாவு போட போட செட் ஆயிடும். நம்ம மாவு ஆட் பண்ண ஆட் பண்ண இப்போ ரெகுலர் சப்பாத்தி மாவு மாதிரி செட் ஆயிடுச்சு நல்லா. ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்துச்சுல,
ம்
தேவையான அளவு மாவு போட்டதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம போட்டோன்னா சாஃப்டாக வரும்.
ஓகே.
மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சு
மசாலா கர்ட் பண்ண போகிறோம்ல, அதுக்கு சைட் டிஷ்.
ஆ இந்த மின்ட் ஆலு பராட்டாக்கு சைட் டிஷ்க்கு மசாலா கர்ட், ஒரு கப் தயிர்,
ம் ம் நல்லா புளிச்ச தயிரா இல்லை காலையில் உர ஊற்றுனது?
ஆ கொஞ்சம் கொஞ்சம் புளிச்ச தயிர்,
okay.
half spoon salt,
ம்
half spoon pepper jeera powder.
Pepper jeera powder நீ எப்படி பண்ண? எல்லாரும் பெப்பர் ஜீரா பவுடர் வச்சிருக்க மாட்டாங்கல்ல.
ஈக்குவலாக எடுத்து இதை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சில்லி பவுடர் ஹாஃப் ம் ஹாஃப் ஸ்பூன் கூட அதிகம் தான், கொஞ்சோண்டு இந்த கலருக்காக, கலர் அண்ட் ஃப்ளேவருக்காக.
வெறும் சில்லி பவுடர். ஓகே. ம்
அதுக்கப்புறம் கசூரி மேத்தி கொஞ்சமாக போடணும்.
ம் அதில் பரோட்டாவில் கஸ்தூரி மேத்தி போட்டியா? போடல.
இல்லை
ஓகே. எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது வேற வேற ஃப்ளேவர் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு வாசம் கொடுக்குது.
ம் அவ்வளோதான், masala curd ready.
okay, Super. சிம்பிளான சைட் டிஷ். இவ்வளோ மாவு போடுறேன், நிறைய மாவு போட்ட மாதிரி இருக்கு.
அது தேய்க்க தேய்க்க சரியாகும்.
குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் பிடிக்காமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் அரை டீஸ்பூன் ஷாஜீரா தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் தூக்கலாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஷாஜீரா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பயிரோட தாயகம் ஈரானில் இருக்கிற மலை பிரதேசங்கள். இதுக்கு குளிர் அதிகமாக தேவைப்படுறதுனால இந்தியாவில் இமயமலை பிரதேசங்களில் மட்டும்தான் இதை பயிரிடுறோம். ஷாஜீராவில் இருக்கிற பல்வேறு விதமான கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் மற்றும் எசென்ஷியல் ஆயில்ஸ் தான் இதோட மருத்துவ குணங்களுக்கு காரணம். இது எல்லாமே பல்வேறு விதமான மருத்துவத்தன்மைகளை கொண்டிருக்கு.
ஸோ ரொம்ப மெல்லிசா இருக்கு, பிஞ்சு போகும்னு நினைச்சேன். அப்படி நல்லா வந்துருச்சு, சாஃப்டா வந்துருச்சு.
நல்லா சாஃப்டாக வந்துச்சு.
சூப்பர்.
அவ்வளோதான்.
ம்
டேஸ்ட் பண்ணலாம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆலு பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து கசூரி மெத்தி ஒன்றுமே போதும். கசூரி மெத்தி போட்டு அந்த கர்ட் பண்றதே போதும். ரொம்ப டேஸ்டா இருக்கு. எப்படி செஞ்சு கொடுத்தேன்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதனால வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். உங்க வீட்லேயும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கு.